Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, match இருக்குல்ல சென்னையில் India versus England second T20 7 மணிக்கு. அதை பற்றி என்னோட Preview, ப்ரெடிக்ஷன், பிளேயிங் 11 எப்படி இருக்குன்னு ஒரு அலசு அலசிடுவோம். ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் ஜெயிச்சிட்டோம், 7 விக்கெட் விக்ட்ரி. ஜாலி தான். அபிஷேக் சர்மா டமால் டிமில் அடிச்சார், 79 off 34 balls. First ப்ரிவியூல சொல்லி இந்த வருண் சக்கரவர்த்தியால் தான் விக்கெட் அங்கே எடுக்க முடியும். ஏன்னா கேகேஆரில் நிறைய bowling போட்ட பழக்கம், வெட்டு பால் அவரால் தான் போட முடியும்னு 3 விக்கெட் எடுத்துட்டார், பிரமாதமாக போட்டார். Right, coming to second match, England and announce பண்ணிட்டாங்க ஆல்ரெடின்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு சேஞ்ச், கஸ் அட்கின்ஸ்க்கு பதில் பிரைடன் கர்ஸ்ன்னு கேள்விப்பட்டேன். சரியாக தவறாக தெரியல. என்ன கேட்டிங்கன்னா ரெஹான் அஹமது விளையாடுறது பெட்டர். அவர் ஒரு ஸ்பின்னர், பக்கா ஸ்பின்னர். ஆதில் ரஷீத் மட்டும் தான் இல்லை பக்கா ஸ்பின்னர் இருக்கார். சென்னை பிச்சு உங்களுக்கு தெரியும், சேப்பாக் பிச்சு எப்போதுமே ஸ்பின்னர் ஃப்ரெண்ட்லி. 2 ஃப்ரண்ட் லைன் ஸ்பின்னர் வேணும். அது என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இந்தியா ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் பார்த்தோம், எனர்ஜி லெவல் வேறு மாதிரி இருந்தது. இப்போ ஆஸ்திரேலியா போய் டெஸ்ட் மேட்ச் விளையாண்டாங்க, அது எல்லாமே சோர்ந்து போய் விளையாண்ட மாதிரி இருந்ததா? எல்லாமே அதில் இருந்தவங்க யாருமே இல்லை இங்கே, mostly except Nitish Reddy and Washington Sundar. Bowlers ஒரு பிளானோட வந்தாங்க. பிளானோட வரலாம், யார் வேணா எக்ஸிக்யூட் பண்ணணும். அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணாங்க, அது ரொம்ப முக்கியம். சூரியகுமார் யாதவ் நல்லா லீட் பண்ணார். ஹார்திக் பாண்டியா 4 ஓவர் போட்டது வெரி குட் நியூஸ். ஏன்னா ஃபிட்டாக இருக்கார், bowling போட்ட முடியுது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி வேறு வருது. அது மட்டும் இல்லை, அந்த ஹார்திக் பாண்டியா 4 ஓவர் போட்டதுனால நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பின்னர் விளையாட வைக்கலாம், 3 ஸ்பின்னரோட. அதனால தான் ஈடன் கார்டன் போனாங்க. இங்கேயும் 3 ஸ்பின்னர் தான் அவங்க விளையாடுவாங்க சேப்பாக்லேயும். கண்டிப்பாக இங்கிலாந்து எக்ஸப்ட் பட்லர் 68 அடித்தார் அவர். எல்லாருமே ஃபெயில் ஆகிட்டாங்க. Because வருணோட மிஸ்ட்ரி பால் வந்து especially Harry Brook and Livingstone second line of defence pad கூட முன்னாடி கொண்டு வர முடியல. போல்டு, க்ளீன் போல்டுனா என்ன அர்த்தம்? உங்கள் பேடை பீட் ஆகி, பேட்டை பீட் ஆகி, உங்கள் தொடையை பீட் ஆகி போல்ட் ஆகுறீங்க. அத்தனை லைன் ஆஃப் டிஃபென்ஸை பீட் பண்ணி விட்டார் மிஸ்ட்ரி. ஒரு பால் குகுலி வேறு போட்டு விட்டாரா, மிஸ்மரைஸ் பண்ணிட்டாங்களா, என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படி தான் விட்டாங்க. இன்னும் சேப்பாக் பிச்சு ஹோம் பிச்சு வேறு அவர் வருண் சக்கரவர்த்திக்கு. ஸ்டார்ட் கொஞ்சம் டமால் டிமில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா செட் ஆகிடுவாங்க. ஏன்னா சால்ட் ஆகட்டும், அசால்ட் ஆறுமுகம், அதான் சால்ட்டு, ப்ரூக்கு, லியாம் லிவிங்ஸ்டன், இவங்க எல்லாமே இன்னும் they are very good player, they need runs. Buttler மட்டுமே ஸ்கோர் பண்ணிட்டு இருக்க முடியாது. 132 வச்சு ஜோஃப்ரா ஆர்ச்சர், மார்க் வுட், ஆதில் ரஷீதில் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. You need at least 160, 170 to restrict. அதனால அதை ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க கல்கட்டாவில். சேப்பாக்கில் அப்படி இருக்காது, ஈவன் ஸ்டீவனாக இருக்கும், டஃப்பாக இருக்கும். அண்டு ஜெமி ஓவர்டனுக்கு நல்ல ரிசப்ஷன் இருக்கும். ஏன்னா அவர் சிஎஸ்கே பிளேயர். இப்போ அவர் வரும்போது பாருங்கள், சத்தம் பாருங்கள் ஸ்டேடியத்தில் ஜெமி ஓவர்டனுக்கு. அண்ட் அவரும் வெரி குட் பிளேயர் ஆல்சோ. அவராலையும் பெர்ஃபார்ம் பண்ண முடியல ஈடன் கார்டனில் batting wise. Suryakumar duck, it happens, எல்லா மேட்சும் ஸ்கோர் பண்ண முடியாது. Any day he can come back to form. India வந்து சேம் ஸ்குவாடுக்கு போவாங்களா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. மோஸ்ட்லி வின்னிங் ஸ்குவாடு தான் போவாங்க. பட் இங்கே நீங்கள் வாஷிங்டன் சுந்தரை உள்ளே கொண்டு வரது பெட்டர். ஏன்னா ஹோம் பிச் அவருக்கு. வாஷிங்டன் சுந்தர் யாருக்கு பதில் வரணும்னா நிதிஷ் ரெட்டிக்கு பதில் அவர் வரலாம். ஏன்னா அந்த பேட்டிங்கை இவரும் பண்ணுவார். அந்த பேட்டிங் டாப் ஹெவி. உங்களுக்கு வந்து சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் இதெல்லாம் தாண்டி தான் வரணும் கீழே நிதிஷ் ரெட்டிக்கு. அது Washington Sundar is better. Right, Mohammed Shami இவ்வளோ பில்டப் போட்டு கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடல, அவர் பெஞ்சில் ரொம்ப நாள் வைக்க முடியாது. எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, இவரை நம்பியா நீங்கள் போக போகிறீங்க இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்குன்னு. அதனால் சேப்பாக்கில் விளையாடுவார்னு நான் நினைக்கிறேன். அப்போ யாரை உட்கார வைப்பீங்க? ரவி பிஷ்னாய் உட்கார வச்சிருவாங்க. ஆமாம், ரவி பிஷ்னாய்க்கு பதில் ஷமியும் நிதிஷ் ரெட்டிக்கு பதில் வாஷிங்டன் சுந்தர். இது என்னோட அசம்ஷன். அண்ட் மேபி அதே டைம் கூட விளையாடலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். அப்படியே மூணு ஸ்பின் ஆப்ஷன் வந்துடுது இல்லையா? வருண் சக்கரவர்த்தி, Washington Sundar and Axar Patel. Pace பாலருக்கு வந்து ஷமி, அர்ஷதீப் சிங் அண்ட் ஹார்திக். ஸோ ஆறு போலிங் ஆப்ஷன் உங்களுக்கு ஆஸ் it is ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. பிச்சை பற்றி பார்த்தீங்கன்னா சேப்பாக்கு நோன் ஃபார் ஸ்பின்னர் ஃப்ரெண்ட்லி. ஸ்லோவாக தான் இருக்கும் பிச்சு எப்போதும். பட் சம்டைம்ஸ் கணிக்க முடியாது. அதுக்கு ஒரு சில ஸ்டாட் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மெரினா பீச்சிலேருந்து ப்ரீஸ் வரும். அது ஃபாஸ்ட் பாலருக்கு ஹெல்ப் பண்ணும் ஸ்டார்டிங்கில் பால் மூவ் பண்ணுறதுக்கு. ஒரு சைடில் தான் ஸ்கோர் நிறையா போகும். ஏன்னா ப்ரீஸ் எந்த பக்கம் அடிக்குதோ, விண்டு பக்கம் அடிச்சாங்கன்னா அது வெளில தான் போய் விழுவும் பால். ஸோ அது எல்லாமே தெரியும். எல்லாமே ஐபிஎல் விளையாண்டவங்க வேறு, அவங்க எல்லாருக்கும் தெரியும் இந்த கண்டிஷனை. சான்சஸ் ஆஃப் ரெயினே இல்லை, ஜீரோ ரெயின். இது சென்னையிலேருந்து அந்த வீடியோ போடுறேன். ஜாலியாக இருக்கலாம் fans all over the world. Temperature maximum 29 degree, minimum 23 degree Celsius expected. நான் ஃப்ளைட்டில் போகிற மாதிரி சொல்கிறேங்கிறீங்களா? இல்லை, இதுதான் உண்மை. செக் பண்ணி பார்க்கலாம். Field first 55% for India, 45 for England கொடுக்குறேன். ஏன் 45 இங்கிலாந்துனா, எனி டைம் அங்கே டமால் டிமில் யாரோ ஒருத்தர் என்ன போதும், பட்லர் கூட ஸ்கோர் ஹெவியாக போயிடும். சேஸ் பண்ணும்போது டியூ வருமா இல்லையா, அது நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். இந்த ப்ரெடிக்ட் பண்ண முடியல வர வர சேப்பாக் பிக்சர்னால. அதுக்கு இப்போ சில ஸ்டாட் சொல்கிறோம். நம்ம வந்து ஐபிஎல்ல தான் நம்ம உதாரணத்துக்கு எடுக்க முடியும். அதே தானே, அதே T20, அதே white colour ball, black side screen, அதே பிச்சு. ஸோ ஐபிஎல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா, முடிஞ்சு போன ஐபிஎல்ல 22nd March first match RCB 173 அடிச்சிடுச்சு. அதில் ஸ்பின்னருக்கு விக்கெட்டே விழுவல. ஜடேஜாக்கு விக்கெட் இல்லை, தீக்ஷனாக்கு விக்கெட் இல்லை, முஸ்தபிசுர் ரஹ்மான் நாலு விக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டார் சேப்பாக்கில். Suppose to be spinner friendly. RCB 173, CSK ஜெயிச்சிருச்சு. பட் ஸ்டில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி குவாலிஃபயர் 2 இங்கே நடந்தது சேப்பாக்கில் தான். எஸ்ஆர்ஹெச் 175 அடிச்சிட்டாங்க 24th மே. அது வந்து 2.5 மாதம் கழிச்சு 24th May, we are in Jan now. அப்போ 175 அடிச்சாங்க. அவங்க எல்லா இடத்துலையுமே அடிச்சிட்டு இருந்தாங்க டமால் டிமில்னு. செமிஃபைனலில் அது ராஜஸ்தான் ராயல் 139 தான் எடுக்க முடிஞ்சது. அதுலேயும் பாருங்களேன், ட்ரெண்ட் போல்ட்டு, ஆவேஷ் கான், சந்தீப் சர்மா. ஆவேஷ் கான் மூணு விக்கெட்டு, போல்ட் அண்ட் சந்தீப் சர்மா ரெண்டு ரெண்டு விக்கெட். அஸ்வினுக்கு விக்கெட் இல்லை, 0 for 43, home pitch வராது. சாஹல் 0 for 34, spinner wicket உள்ள கணிக்கவே முடியதில்லை. Suppose to be spinner friendly. Final இன்னும் சுத்தம். 26ஆவது 26 மே நடந்தது. SRH 103 13 all out. 2 நாள் முன்னாடி செமிஃபைனலில் வந்து 175 அடிச்சாங்க ராஜஸ்தான் ராயலில். ஃபைனலில் வந்து அப்போ தான் நான் சொன்னேன்ல, bowlers winning tournament, left arm fast bowler வந்துட்டார்ல மிச்சல் ஸ்டார்க் வந்து க்ரீம் ஸ்டார்டிங்கில் எடுத்துட்டார். அப்புறம் ரசல் வந்து மூணு விக்கெட் எடுத்தார், ஹர்ஷித் ராணா ரெண்டு. அதில் வந்து 10 விக்கெட்டில் ஏழு விக்கெட்டு பேசர்ஸ் பார்த்துங்க. ஸோ அதனால் ஸ்பின்னராக ஃபாஸ்ட் பாலராக ஒன்றுமே கணிக்க முடியல வர வர அந்த பிச்சை அந்த மாதிரி பிஹேவ் பண்ணணுன்னு. ஸோ எல்லாத்துக்குமே தயாராக போகணும். அதனால தான் மூணு ஸ்பின்னர் மூணு ஃபாஸ்ட் பாலர் வச்சிருக்கேன் அந்த ஷமியெல்லாம் சேர்த்து. இன்டர்நேஷ்னலாக பார்த்தீங்கன்னா, இப்போ ஐபிஎல் தானே சொன்னேன். இன்டர்நேஷ்னலாக பார்த்தீங்கன்னா 2018, 6 வருஷத்துக்கு முன்னாடி தான், யார் 2025, 7 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஹையஸ்ட் சேஸே நடந்திருக்கீங்க. ஆமாம், West Indies 181 for 3, India chase பண்ணிட்டாங்க 182 for 4. ரெண்டு பேருமே 20 ஓவர், லாஸ்ட் பாலில் தான் ஜெயிச்சது. சாய் ஹோப்லாம் ஸ்கோர் பண்ணார் அதில். ஸோ சேஸ் பண்ணுற ஸ்கோர் சொல்கிறேன் 181 in November 2018. இவ்வளோக்கும் அது வின்டர் பீரியட் நவம்பர்லாம். So difficult to predict pitch எப்படி பே பண்ணணும்னு. So go with 3 spinners and 3 pacers. அதான் bowlers win you tournament, அதே மாதிரி தான். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன், நீங்கள் சொல்லுங்கள். நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்குது. நியூசிலாண்டோட சாம்பியன்ஸ் ட்ராஃபி 11 என்னோட 11 போடுற போகிறேன். அப்புறம் ஆஸ்திரேலியா, எல்லா டீம் பற்றியும் வரும் லைனாக. பாகிஸ்தான், சவுத் ஆஃப்ரிக்கா எல்லாம் எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு. ஆல்ரெடி இந்தியா போட்டாச்சு பிளேயிங் 11. பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் பின்னு கொடுக்கலாம். பொறுமை பார்த்து அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.